அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து தனுர் லக்னத்தில். உங்களுடைய ராசி என்ன என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட நிலை அப்படி இருக்குது. அந்த நிலையத்தில் பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசிக்காரர் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்கிறாரு. இவர் தீர்வு சொன்னது மூலிமா பலருடைய வாழ்க்கையும் மாற்றம் அடைந்திருக்கு. அதில் நானும் ஒருத்தர் தாங்க. எனக்கும் இவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னோட ஜாதகத்தை நான் அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு அவர்கிட்ட நான் நிறைய பலன் தெரிஞ்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையில் இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு முதற்கொண்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பாருங்கள். நல்ல தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில் நல்ல மேன்மை கிடைக்கும் சொன்னா. அதே போல் இவர் நிறைய ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க.
ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மொத்தத்தில் சிறப்பான நாளாக அமையப் போகிறது. உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று நண்பர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். புதிய நண்பர்களை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை திடமான முயற்சி மூலமாக இன்று பணியில் நல்ல பலன் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அன்பை துணையிடத்தில் தடையின்றி வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இனிமையான தகு தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் கணிசமான தொகையை சம்பாதிக்க விரும்புவீர்கள். இதனை உண்மையாக உங்களால் உணர முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். உங்களது தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சாதகமான பலன்களை காண முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை தரக்கூடிய மாற்றங்கள் நிகழும். நீங்கள் வலிமையை உணர்வீர்கள். இதனால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக மேற்கொள்ள முடியும். பணிகளை முடிப்பதற்கு அதிக முயற்சி எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இனிமையான உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலைப்படக்கூடிய வகையில் சில குழப்பங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். என்றாலும் இன்று சராசரியை விட சற்று சிறப்பாக காணப்படும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை காணப்படும். பணியில் தாமதங்களை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது துணையின் விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ம நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நீங்கள் தொண்டு தொண்டு மற்றும் ஆன்மீக காரியங்களுக்காக நன்கொடை அளிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப் போகிறது. அதிக பணிகள் காரணமாக சில சமயங்களில் இன்று சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். பதட்டம் காணப்படலாம். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக அமைகிறது. நீங்கள் தன்னம்பிக்கையை இழந்து காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கையை உருவாக்கிக் கொள்வது உங்களது கையில் தான் உள்ளது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணியில் தவறுகள் நேராமல் இருக்க திட்டமிட்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தொடை மற்றும் கால் வலியால் பாதிக்கப்படுவீர்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்களது பணிகளை எளிதில் மேற்கொள்வீர்கள். புதிய நண்பர்களை பெற்று மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக பணியிடத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். காதலை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்த இது உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். உங்களது வங்கி இருப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் தைரியமாக காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இன்று விரைந்து முடிவெடுப்பீர்கள். நீங்கள் உறுதியுடன் செயல்படுவீர்கள். இயலாததை கூட சாத்தியமாக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பொறுப்புகளை முடிக்கக்கூடிய வகையில் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் இன்று காணப்படும். பண வரவிற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களது பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பெரிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது செயல்களை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அனுகூலமானதாக இருக்கும். பணியில் வெற்றி காண்பதற்கான மன உறுதி உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் காதலின் இன்பத்தை ரசிப்பீர்கள். உறவு நல்லுறவாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். கையிருப்பு பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. அணுகுமுறையில் உறுதி தேவை. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்கும் இருக்காது. இன்று நீங்கள் ஒவ்வொரு ரூபாயும் கவனமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையப்போகிறது. எல்லா செயல்களையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். எல்லா விதத்திலும் நன்மை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களது துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு கூடுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமான ஆரோக்கியமாக இருப்பீர்கள். மகிழ்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். உங்களது சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்காது. உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். இதனால் கடுமையான விவாதங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு எதிர்பார்த்த அளவுக்கு காணப்படாது. தேவையற்ற செலவுகள் இன்று காணப்படலாம். பணத்தை சாதுரியமாக கையாள்வது கடினமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக இன்று நீங்கள் தலைவலி பாதிப்புக்கு ஆளாகலாம். இது உங்களுக்கு மிகவும் கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மனோதிடம் மற்றும் உற்சாகம் காரணமாக சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நல்ல பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன திருப்தி மற்றும் மகிழ்ச்சி காரணமாக சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான செயல்திறன் மூலமாக பணியில் வெற்றி பெறும் நிலை காணப்படுகிறது. பணியின் மூலமாக கூடுதல் நற்பலன் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். சிறந்த தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சிறப்பாக சேமிக்க முடியும். புதிய முதலீடுகளால் லாபகரமானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடவுள் ஆசை இன்று உங்கள் பக்கம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.